இதுக்கு எண்டே கிடையாதா வடிவேல் காமெடி சொல்கிற மாதிரி தான் ஒரு போர் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னா உக்ரைன் ரஷ்யா போர் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தை தொட்டு இருக்குது. அதான் இங்கே ஆச்சரியமான விஷயம். எந்த ஒரு போருமே இவ்வளோ நாளாக இழுத்துட்டு போன இதுவே இல்லை. ஆனால் இந்த ஒரு போர் பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு போயிருக்கு. இதை நிறுத்தவருன்னு ஒருத்தவர் சொன்னார். ஸோ அவங்களும் நிறுத்தின பாடு இல்லை. ஸோ இதுக்கு இன்னும் என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்குது அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திரா டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு விழா கொண்டாடுற மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றோட 3வது ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த உக்ரைன் ரஷ்யா போர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் இதில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் அது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றோட இது 3ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம போர்லாம் கேள்விப்பட்டது வந்து நம்மளுடைய சோஷியல் ஹிஸ்ட்ரியில் பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டாங்க, வெள்ளைக்காரங்க கூட சண்டை போட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தா மாதிரி போர் நடந்திருக்கும். அது இல்லாமல் வேறு வேறு சோஷியல் ஹிஸ்ட்ரி புக்கெல்லாம் பல பேர் பார்த்துருப்போம், நம்ம கதையில் கேட்டிருப்போம். ஆனால் இப்போ தான் ரியலாக பார்க்குற மாதிரி உக்ரைன் ரஷ்யா போர் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் இழுத்துக்கிட்டு போயிருக்கு. இந்த ஒரு போருக்கு முடிவே இல்லையான்னு அங்கே இருக்கிற மக்கள்லாம் இல்லாமல் சரி இந்த உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு புரியாத புதிராகவே இருக்குது இந்த ஒரு போரை பொறுத்த வரைக்கும். உக்ரைனுக்கும் ரஷ்யனுக்கும் அப்படி என்ன தான்பா பிரச்சனை, 3 வருஷமாக இழுத்துக்கிட்டே போகிறீங்களே, ஒரு வழிக்கு வாங்கப்பான்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய அமெரிக்காவோட அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்பும் வந்திருந்தார். ஸோ ஜனவரி 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்க பதவி ஏற்ற உடனே இந்த ஒரு போரை நிறுத்த போகிறதா சொல்லியிருந்தாங்க. நிறுத்தின பாடு இல்லைன்னு தான் சொல்ல. இந்த போர் உருவாக என்ன காரணமாக இருக்குன்னு நான் அது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். சோவியத் யூனியன் விவகாரத்தை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு யூனியனில் பெரிய ப்ராப்ளம் ஓடி இருந்தது. அந்த ஒரு ப்ராப்ளத்தை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டா அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பை உருவாக்கியிருந்தாங்க. ஸோ யூனியன் சிதறுண்டா பிறகு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் உறுப்பு நாடுகள் பார்த்தீங்கன்னா சேர்த்து கொள்ள வேண்டும்னு பார்த்தீங்கன்னா பல நாடுகள் பார்த்தீங்கன்னா போரிட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் ஒரு ஆள். இதனால் என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யாவை சுற்றி பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு ஆரம்பிச்சிட்டாங்க, போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன நடந்ததுன்னா நோட்டா இராணுவ கூட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா மிக நெருங்கிய அண்டை நாடான உக்ரைன் இணைந்ததால் அமெரிக்காவின் ஏவுகணைகள் தங்கள் தலைக்கு நேராக வந்து நிற்கும் என்று ரஷ்ய அதிபரோட விளாடிமிர் புதின் இவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாருக்கும் தலைவன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் தலைவன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸோ அவங்களோட பிரசிடென்ட் கூட இல்லை. ஸோ அமெரிக்கா தான் இதுக்கு முக்கியமான தலைவனாக சொல்கிறான். அவனால தான் இந்த ஒரு போர் நிறுத்துறதும் நடக்கிறதுமா நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, ஸோ ரஷ்யாவோட அதிபர் நான் சொல்லிட்டேன் புதின். அதுக்கப்புறம் நான் உக்ரைனோட அதிபர் யாருன்னு சொல்கிறேன், வெலோதிர் செலன்ஸ்கி. இவங்க தான் உக்ரைனோட அதிபர். ஸோ இந்த ஒரு குழுமத்தில் பார்த்தீங்கன்னா சேர்றதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2022 பிப்ரவரி 24 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ரஷ்யா பார்த்தீங்கன்னா உக்ரைன் மேலே வார் தொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நடந்தது இதுக்கு முன்னாடி நடந்ததை விட இந்த ஒரு போரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடக்க போகுது தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இதுக்கு முன்னாடி நடந்த இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குன்னா ஐரோப்பிய நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரஷ்யா பார்த்தீங்கன்னா அவங்களோட போரை தொடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட படையினர் வேகமாக முன்னேறி உக்ரைனில் இருக்கிற கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியில் இருக்கிற பர்டிகுலர் பிளேஸ் தான் லுஹான்ஸ், ஸ்பைபோரியா, கொஷன், டொனெட்ஸ்க் இந்த பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஸோ மக்களை பார்த்தீங்கன்னா கைப்பற்றிக்கிட்டு வந்திருந்தாங்க நம்மளுடைய ரஷ்யாவோட படையினர். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, என்ன தான் வேகமாக புறப்பட்டாலும் ரஷ்யா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் பெருசாக எந்த ஒரு விளைவும் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தலை. அதுக்கப்புறம் நான் போரில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. ரஷ்யாவோட எல்லையில் இருக்கிற ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா உக்ரைன் இதுக்கு முன்னாண்டே பார்த்தீங்கன்னா கைப்பற்றி வச்சுருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக அமைஞ்சது. இதனால் உக்ரைன் என்ன பண்ணாச்சு ஆரம்பித்தாங்கன்னா, கிழக்கு உக்ரைன் பகுதியில் இருக்க சண்டை போட்டிருக்கும்போது ரஷ்யா படையினரை கவனம் திசை திருப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ் தான் உஸ்கின் இந்த ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் முன்னாடி வந்தாக்கா நாங்களும் முன்னாடி வரும்டா ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா ஸோ டான்பாஸ் இந்த ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா ரஷ்ய படையினர் பார்த்தீங்கன்னா நிதானமாகவும் பார்த்தீங்கன்னா பொறுமையாகவும் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே தான் இராணுவம் மிரட்டல் பார்த்தீங்கன்னா குழப்பட்டு இந்த ஒரு போரில் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் எந்த தப்பும் செய்யாத மக்கள் பார்த்தீங்கன்னா உயிரை தியாகம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் போரில் நிறைய பேர் இறந்துருவோம். ஸோ போர் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா வட கொரியாவில் இருந்து பார்த்தீங்கன்னா வீரர்களை புதுசாக அவங்களோட நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரஷ்யா இறக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நான் உக்ரைன் சொல்லாமல் சும்மா இருப்பாங்களா? ஸோ அவங்களோட இளைஞர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இராணுவ பணிக்கு விதிமுறை மிகாமல் கடுமையாக்கி எச்சரிக்கும் முறையில் பார்த்தீங்கன்னா ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ரெண்டு பேரும் ஆளை சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வாரம் மீண்டும் தொடங்குமா? அதுக்கப்புறம் நான் ஒரு வழியை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட பிரதமர் மாறிட்டாங்க. புடின் போய் இப்போ போய் நம்மளோட ட்ரம்ப் அவங்க பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றுறாங்க. ஜனவரி 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்க பதவி ஏற்றிருப்பாங்க. ஸோ அப்போவே சொல்லியிருப்பாங்க, நான் வந்த உடனே உக்ரைன் ரஷ்யா போர் பார்த்தீங்கன்னா நிறுத்த போகிறேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வரைக்கும் நடந்திருக்கா? இந்த ஒரு வீடியோ போடுறேன் நான் பிப்ரவரி மாதம் போடுறேன், இது வரைக்குமே நடந்த இந்த ஒரு பாடம் இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ரஷ்யா உக்ரைனில் பாதி பிளேஸை பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. அதனால் அந்த பிளேஸ்லாம் திருப்பி உக்ரைனுக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா ரஷ்யாவே தான் யூஸ் பண்ணிட்டுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம். ட்ரம்ப் அவங்க சொன்னதை செய்யலைனாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு பிரசிடெண்ட்டையும் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்த போர் பார்த்தீங்கன்னா தொடங்கிக்கிட்டே தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ட்ரம்ப் அவங்க முழுக்க முழுக்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இதிலே தெரிஞ்சிருக்கும். ரஷ்யாவுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உக்ரைன் மேலே பார்த்தீங்கன்னா அபாண்டமான குற்றச்சாட்டுகளை பார்த்தீங்கன்னா முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதனால் அங்கே என்ன நடந்ததுன்னா எல்லாத்தையும் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தினமும் ஒன்று இல்லைனா ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷன் தினமும் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும்.